Hello everyone, welcome to Art Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மில்க் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ரொம்ப திக்காக, டேஸ்டியாக, ஈஸியான எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டாக எக் எடுத்து அவிச்சு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி ஆறு எக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கிறேங்க நீங்கள். இதை அவிச்சு தோலெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் வேணுங்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆஃபாக வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கிறலாம், இல்லாட்டி அப்படியே கட் பண்ணாமல் முழுசாக வேணாலும் போட்டுக்கிறலாம். நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி நாலு பக்கமும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக இடையில சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ அந்த கிரேவியில் இருக்கிற மசாலா எல்லாம் உள்ளே சார்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இப்படி கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிறங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக கஜு சேர்த்துக்கிறேன். ஒரு எட்டுலேருந்து பத்து போல் சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இதை ஊற வச்சுக்கிறேங்க. இது நல்லா ஊறினதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். ஒரு தடவை அரைக்கையில் கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை அரைச்சி நல்லா பால் மாதிரி வாரத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி அதை ஒரு வடி ஒன்று வச்சு வடிச்சிடலாம். இந்த நர நரன்னு இருக்கிற பகுதியையும் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு. இப்போது கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன் நான். அப்புறமா ஜீரகம், பே லீஃப் ரெண்டு சேர்த்துக்கிறேன். அதில் பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்து லைட்டாக பொரிய விட்டுடலாம். இது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஆட் பண்ணிக்கிறலாம்.
இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிடுவோம். இது எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோங்க. அப்போ சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்து அதையும் வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதும் அதில் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சிக்கலாம் நீங்கள். அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை எடுத்து இதில் சேர்த்துக்கிடுவோம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதி வரையில் இதை வந்து ஒரு மூடி ஒன்று போட்டு நம்ம மூடி வேக வச்சுடுவோம். இதில் வந்து நல்லா வெந்து கொதித்து அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வேகிறதுக்கு மூடி ஒன்று போட்டு வேக வச்சிடலாம். இப்போ சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து இதில் நான் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் திக்காக இருக்கணுங்கிறதுக்காக. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கஜு, அதை ஆட் பண்ணிக்கிறலாம். கஜு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்து உப்பு போதலாட்டி சேர்த்துக்கிறேங்க. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், இப்போ கம்மியாக இருக்கிறதால. உப்பு சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி ஒன்று போட்டு வேக வச்சிடலாம். இதை நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிக்கணும். இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டை, அதை சேர்த்துக்கிடுவோம்.
எல்லா முட்டையும் ஆட் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அந்த முட்டை உடஞ்சிராமல் லேசாக கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இதை கொஞ்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். இப்போ சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா வெந்து கிரேவியும் சரியாயிடுச்சு. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க, அப்போ திக்னஸ் குறைஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சரி, அவ்வளோதான். ஈஸியான ஒரு எக் ரெசிபி ஒன்று, சூப்பரான எக் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, ரொட்டி, சாதம் எதில் வேணுனாலும் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள். அதே நேரம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.